அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து இது வரைக்கும் வந்து இதுக்கு முன்னாடி வந்தது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கழிச்சு திரும்பி வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பில்லோ கவரு பிராண்டடாக இருக்கும்ல, பிராண்டட் பில்லோ கவர் சூப்பராக இருக்கும். நல்லா லென்த்து ஹைட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. கிளாத்து பியூர் காட்டன் செம்மையாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது, சாஃப்டாக. இதில் ஜோடி ஜோடியாக வரும் பாருங்க, ஜோடி ஜோடியாக வந்துடும், இப்படி வரும். இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு டிசைன் இருக்குது. இந்த ஷார்ட்ஸில் ஒரு சில டிசைனை மட்டும் காட்டுறேன். ஃபுல் வீடியோ இருக்குது, அதில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே எல்லா டிசைனுமே பார்க்கலாம். இன்ஷால்லா நான் இந்த ஷார்ட்ஸில் எவ்வளோ காட்ட முடியுமோ அதில் காட்டிடுறேன். ஃபுல்லாக ஒரு ஒரு டிசைனாக காட்டுறேன், பார்த்து வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் போடுவோம், நிறைய ஆஃபர்ஸ் போடுவோம், நிறையா கலெக்ஷன் வருது. அதனால் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷால்லா. பாருங்க, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃபுல் வீடியோவில் நான் பிரித்து காட்டுறேன், அதை பார்க்கலாம். அதை பார்த்து நீங்கள் கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது ஃபோட்டோ எடுக்க முடியல, நிறைய இருக்கிறதால லேட்டாகுது, கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க, அதனால் எடுக்க முடியல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிட்டீங்கன்னா பெரிய வீடியோவில் ஃபுல்லாக விரித்து காட்டுறேன், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நிறைய இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. எத்தனை பாருங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து பில்லோ கவரு ஜோடி நூறுரூபா தான், ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். அஞ்சு ஜோடி வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம், ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. ஒரு ஜோடி வந்து நூறுரூபா வரும். சிங்கிள் பீஸாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். இத்தனை இத்தனை டிசைன் இருக்கு. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இது வந்து ஜோடி நூறுரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். அஞ்சு ஜோடி வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது அஞ்சு ஜோடினா பத்து பீஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. அதுக்கு மேலே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட்டினா கூட நீங்கள் நூறுரூவா ஷிப்பிங் தர மாதிரி இருக்கும். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.